வணக்கம் நண்பர்களே, இதுவும் ஒரு பெண் உரிமை சம்பந்தப்பட்ட ஒரு பதிவு. பெண் சம உரிமை. ஒரு பொது இடத்தில் பெண் ச ஆணுக்கு இணையாக சமமாக நடத்தப்படுவாரா நடத்தப்படுகிறாரா என்பதை குறித்த ஒரு சம்பவம் பதிவு. இதுவரை சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பதிவுகள் வந்து சேரும். சரி, இப்போது பொது இடத்துல ஆணுக்கு இணையாக ஒரு பெண் மரியாதை குறித்து நடத்தப்படுகிறாரா என்பதில் தான் இந்த கேள்வி ஆரம்பிக்கிறது. இது எங்கே நடந்தது? சம்பவம் நடந்தது டெல்லி. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவராக கருதப்படுவது Your Story அப்படிங்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனத்தை நடத்துபவர் ஸ்ரதா ஸ்ரதா அப்படிங்கிறவர். அவருக்கு நடந்த ஒரு பெண், அவருக்கு நடந்த ஒரு அவமரியாதை. அவர் என்ன செய்கிறார், தீபாவளிக்கு தன்னோட சகோதரியோட டெல்லியில் இருக்க தாஜ் ஹோட்டலுக்கு போகிறார். அப்போது இந்த தாஜ் ஹோட்டலுடைய தாஜ் ஹோட்டலில் இருக்கிற ஹவுஸ் ஆஃப் மிங்க் அப்படிங்கிற உணவகத்துக்கு போகிறார். அங்கே அவர் வந்து சகோதரி, அவரோட சகோதரி இருக்காங்க. சம்மணங்கால் போட்டு, அதாவது காலை சீட்டு மேலே உட்கார வச்சு சம்மணங்கால் போட்டுங்கிறத உங்களுக்கு தெரியும் என்ன இதுன்னு, போட்டு அந்த உணவு உட்கார்ந்துருக்காரு. அப்போ அவங்க அந்த உணவகத்தினுடைய மேனேஜர் வந்து இது அடுத்த வாடிக்கையாளருக்கு தொந்தரவாக இருக்குது, அதனால் நீங்கள் இப்படி உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவம் குறித்து ஸ்ரதா வந்து தன்னுடைய எக்ஸ்பெக்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நான் மிகவும் கடினமாக உழைத்து பணம் சம்பாதிக்கிறோம், தீபாவளிக்கு ஸ்பெஷலாக ஏதாவது செய்வோம் அப்படின்னு தான் அந்த உணவகத்துக்கு சாப்பிட வந்தோம். இந்த உணவகத்தின் மேனேஜர் வந்து நான் சம்மணங்கால் போட்டு அமர்ந்திருப்பது ஒரு வாடிக்கையாளருக்கு பிரச்சனையாக இருக்குதுன்னு வந்து சொல்கிறாரு. ஒரு ஃபைன் டைனிங் உணவகம் அப்படிங்கிறது புரியுது, அவங்க போட்டிருக்கிறது. பெரிய பணக்காரர்கள் வருவாங்க, அவர்கள் ஷூ அணிந்து வந்திருந்தாங்கன்னா காலை மேலே போட்டு அமர மாட்டார்கள். ஏன்னா ஷூ போட்டிருக்கப்போ நம்ம சீட்டில் கால் போட்டு உட்காந்தா நல்லா இருக்காது. ஆனால் இங்கு நான் செருப்பு தான் போட்டு வந்திருக்கேன், மிகவும் கண்ணியமாக உடை அணிந்துள்ளேன். அப்படி இருக்கையில் நான் உட்கார்ந்த விதம் ஆட்சேபிக்க கொடு ஆட்சேபிக்கப்படுகிறது. இது ஒருவருக்கு ஒருவருக்கு பிரச்சனையாக உள்ளது என்றால் இன்னமும் நாம் பணம், கலாச்சாரம், ஒழு வர்க்கம் ஆகியவற்றிற்குள் அடைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை காட்டுகிறது. நான் உழைத்து சம்பாதித்த காசில் இங்கே பில் கட்ட போகிறேன், இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு ஸ்ரதா கேட்குறாங்க. இதுவரை நான் மிகவும் பாதிக்கப்பட்ட தாஜில் இப்படி நடந்தது, மிகவும் பா மதி சாரி மிகவும் மதிக்கப்பட்டதே இங்கே தான், அந்த ஹோட்டல் தான், அங்கேயே இப்படி நடந்திருக்கு, எனக்கு வருத்தமாக இருக்கிறது. ரத்தன் டாட்டா அவரே என்னுடைய நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளார், அப்படி இருக்கையில் தாஜில் எனக்கு இப்படி நடந்தது மிகவும் வருத்தமாக இருக்கிறதுன்னு அவங்க சொல்கிறாங்க. இதில் ரத்தன் டாட்டா வந்து இவங்க கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதுக்கும் இவங்க அவங்க ஹோட்டலில் தாஜ் ஹோட்டலில் அந்த மிங்க் உணவகத்தில் இவங்க உட்கார்ந்திருந்த விதத்திற்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல. முதலீடு வேறு, இது நடத்தை சம்மந்தப்பட்டது ஒன்று. இரண்டாவதாக அவருடைய பதவியில் எக்ஸ் பதவியில் இருப்பது போல அவர் சமணங்கால் விட்டு சமணங்கால் போட்டு அமர்ந்திருக்கிறது ஷூ போட்டு வர்றவங்களுக்கு அது ரொம்ப தப்பாயிரும், ஷூவை வந்து சீட்டு மேலே படுற மாதிரி ஆயிரும். இவர் சப்பல் போட்டு தான் வந்தேன், செருப்பு அணிந்து தான் வந்தேன்னு சொல்கிறார். ஆனால் செருப்பை கலட்டி கீழே போட்டிருந்தாரா அல்ல செருப்போடையே காலில் சமணங்கால் போட்டு உட்கார்ந்தாரான்றதை அதில் குறிப்பிடலை ஒன்று.
ஒரு பெண் சமணங்கால் போட்டு அமர்ந்து ஒரு பொது இடத்தில் சாப்பிடுவது என்பது ஒன்றும் தவறான விஷயம் அல்ல. ஆனால் அங்கே ஷூவோ சப்பலோ காலில் இருக்கும்போதே அப்படி சமணம் போட்டு உட்காந்தாங்கன்னா பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் அது ஒரு இதாக இருக்கும். ஏன்னா இவங்க சப்பல் போட்டு எங்கே வேணால் நடந்து போகலாம். அந்த கழிவுகள் ஏற இதாக மிதிச்சிருந்தாங்கன்னா அது அதில் இருக்கும். ஸோ இவங்க சப்பல் கலட்டிட்டு அப்படி உட்காந்தாங்கன்னாலும் அது பொதுவாக மனித பண்போடு பார்த்தால் அது தவறல்ல. சப்பலோடே உட்காந்துருந்தாங்கன்னா மிக தவறு. இரண்டாவதாக, ஒரு கலாச்சார அடிப்படையில் ஒரு கருத்தை ஒருவர் கூறுவார். கலாச்சாரம் இப்படி இருக்கிறது, நீங்கள் சற்று பார்த்து நடந்து கொள்ளுங்கள் என்று. இது பொதுவான அம்சம். இவர் ஷார்ட்ஸ் அணிஞ்சிருந்தாரா, சமணம் போட்டு உட்காரும்போது இவருடைய இவர் நாகரிகமாக உடை அணிந்திருந்தேன் என்று சொல்றார். நாகரிகமாக உடை என்பது எல்லா வகையிலும் இருக்கிறது. அவருக்கு அவருடைய உடல், அவருடைய உரிமை, அவருடைய உடை, அவருடைய உரிமை, இதெல்லாம் நாம் மறுக்கவில்லை. ஆனால் பொது இடத்தில் இன்று சில இதை வந்து அவங்க எங்கள் மேலே செலுத்துகிற ஆதிக்கம், தம்ம பெண்கள் மேலே செலுத்துகிற ஆதிக்கம், எங்கள் உடல் மேலே நீங்கள் வச்சிருக்கிற காம பார்வை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஸ்ரத்தாங்கிறவங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் செய்தது சரி தவறு என்பதை நீங்கள் பொது இடத்துல வந்து கேட்கறதுனால தான் இந்த பதில் வருது. நீங்கள் உங்களுக்கே வச்சுருந்தீங்கன்னா யாரும் கேட்க போகிறதில்ல. நீங்கள் பொது இடத்துல இந்த கேள்வி வைக்கிறீங்க, அப்போ அந்த பதில் வருது, சரி தவறு அப்படின்னு. நம் சேனலின் கருத்து என்னவென்றால், ஸ்ரத்தா அவர்கள் இன்னும் அது நம்ம நேரடியாக பார்க்கல, அந்த என்ன எப்படி உட்கார்ந்துருந்தாங்கெல்லாம் பார்க்கல, அதனால் சரிவர கருத்து சொல்ல முடியல. இருந்தாலும் உங்கள் மீது அட அடக்குமுறை ஒரு ஆதிக்கம் செலுத்தப்பட்டிருந்தால் அது கண்டிக்கத்தக்கது தான். நன்றி. தொடர்ந்து சேனல் பாருங்கள், Subscribe பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.